வார்மிங்ன்றது பொய் அப்படின்றது தான் தியரி மெயின் மேஜராக. புவின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதோட வெப்பநிலை இதுதான் அப்படின்னு நீங்கள் சொல்லவே முடியாது. பூமியோட வெப்பநிலை என்ன அப்படின்னு யார்கிட்ட வேணால், எந்த விஞ்ஞானிகிட்ட வேணால் கேளுங்க, பூமியோட வெப்பநிலை இத்தனை டிகிரி சென்டிகிரேட்னு சொல்லவே முடியாது. சிம்லாவில் ஒன்று இருக்கும், மத்திய தரைக்கோட்டு பகுதியில் ஒன்று இருக்கும், வடதுருவத்தில் ஒன்று இருக்கும், மெட்ராஸில் ஒன்று இருக்கும், ஊட்டியில் ஒன்று இருக்கும்.
அவங்க அந்த ஒண்ணா இருக்கிறவருடைய ஆவரேஜ் லெவல் அதிகமாகுதுன்னு
இந்த ஆவரேஜ் போட்டு தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ஆவரேஜாக இத்தனை டிகிரி இத்தனை டிகிரின்னு சொல்லி சொல்லி வடதுருவத்தில் பனிமலை உருகிரும் அப்படின்றாங்க. இந்த ஆவரேஜ் எத்தனை டிகிரின்னா சம் டிகிரிஸ் இருக்கும். ஆனால் வடதுருவத்தில் இருக்க பனி உருகணும்னா 5 டிகிரி சென்டிகிரேடில் தான் பனிக்கட்டி உருகும். ஆனால் 5 டிகிரி சென்டிகிரேட் எந்த காலத்துலையும் வடதுருவத்தில் இருக்க போகிறதில்ல, மைனஸில் தான் இருக்கும் கண்டிப்பாக. அதுவும் டிசம்பர்களில் இருட்டான பகுதி. ஸோ டிசம்பரில் வந்து வடதுருவம் இருட்டாக இருக்கும், ஜூலையில் பார்த்தீங்கன்னா தென் துருவம் இருட்டாக இருக்கும். ஸோ ரெண்டும் மாற்றி மாற்றி இருட்டாக இருக்கிறப்ப குளோபல் வார்மிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆஃப் the earth வந்து எப்பயுமே dark side, half of the earth எப்பயுமே சன்லைட் இருக்கும். குளோபல் வார்மிங்ன்ற எதுவுமே கிடையாது, அது பொய் அப்படின்னு நான் வந்து 2005லேருந்து கட்டுரைகள் எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
எழுதிட்டு சரிங்க.
நீங்க படிச்சுட்டு சொல்லுங்க, ஒரு நாள் கூப்பிட்டு சிறப்பு கூட்டமா நடத்துவோம்.
இப்போ 2 வாரத்தை
ரைட்ண்ணா.
சந்தேகம் இருந்தா தெளிவா கேட்போம்.
இல்ல, அவர்கிட்ட யாருனாலும் கேள்வி கேட்க முடியல, அதான் உண்மை.
இல்லைங்க ஐயா, நீங்க சொல்றது நாங்க ஏன் வந்து கொஞ்சம் தடுமாறுறோம்னா, உங்களுடைய பிளாக்ல போய் இன்னும் கொஞ்சம் நுட்பமா அந்த விஷயங்களை
படிச்சுட்டு வாங்க,
படிச்சுக்கலாங்க, படிச்சுக்கலாங்க.
படிச்சுட்டு நாம இன்னொரு சந்திப்புல நாம ஏற்பாடு
நான் சிம்பிள்,
பேசுவோம்.
பண்ணிக்கிறோம் ஐயா.
அதாவது சிம்பிள் கான்செப்ட் தான். கடல் நீரில் உப்புகள் அதிகமாயிருச்சு. இந்த உப்புகள் அதிகமாக ஆனனால பனிக்கட்டி உருக வாய்ப்பே இல்லை. நீங்கள் வீட்லேயே ஒரு டம்ளரில் உப்பு போட்டு ஐஸ் கட்டி போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், 0 டிகிரி தான் ஐஸ் கட்டி. உப்பு போட்டிங்கன்னா மைனஸில் போயிடும்.
ஓ, புரியுது
ஸோ அந்த மைனஸில் இருக்கிற ஐஸ் கட்டி வந்து எந்த காலத்துலையும் எப்பயும் உருகாது. குளோபல் வார்மிங்ன்றது பொய், ஏமாந்துடாதீங்க. அந்த பனிக்கட்டினால தான் பூகம்பங்கள் வருது, அந்த பனிக்கட்டினால தான் சுனாமிகள் வருது.
ஏமாந்துறீங்க வந்து ஏமாந்துறாதீங்கடா அப்படிம்பாரு.
புரியுது, பரவாயில்ல.
<laughs>
அதுதானே.